ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். குஜராத் மாநிலத்தில் பனஸ்கந்தா மாவட்டத்தில் உள்ள அரசூர் எனும் இடத்தில் அமைந்துள்ள அம்பாஜி கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இக்கோவில் அம்பிகையின் ஸ்தனம் விழுந்த இடமாக கருதப்படுகிறது. ராஜபுத்திர அரசர்களின் குலதெய்வமாக விளங்கியவள் அம்பாஜி மாதா. மேவார் அரசர் ராணா பிரதாப் சிங்கின் வீரத்தை பற்றி நாம நிறைய படிச்சிருக்கோம். இஸ்லாமியர்கள் டெல்லியை கைப்பற்றி இந்து அரசர்களை தங்களின் அதிகாரத்திற்கு அடியில் கொண்டு வர முற்பட்ட போது பல இடங்களில் பல போர் வெடித்தது. முகலாய மன்னன் அக்பரின் ஆட்சியின் கீழ் மேவார் நாட்டை தனக்கடியில் கொண்டு வர நினைத்து பல முறை தன் படையை அனுப்பி முயற்சித்தார். ஆனால் மகாராணா பிரதாப் சிங் தன் இஷ்ட தெய்வமான அரசூரி அம்பாஜியின் கருணையால் முகலாயர் படையை வீழ்த்தினார். அது மட்டுமல்ல, போரில் அன்னை ராணா பிரதாப்பின் உயிரை காப்பாற்றியதால் தன் வாளையே அன்னைக்கு காணிக்கையாக சமர்ப்பித்தார். மகாராணா பிரதாப்பின் வாள் இன்றைக்கும் அரசூர் அம்பாஜி கோவிலில் உள்ளது. இதனை உற்சவ காலங்களில் அன்னைக்கு அர்ப்பணிக்கிறார்கள். கப்பர் மலையில் எழுந்து உள்ள கோவில்தான் அம்பாஜி மாதாவின் ஆதி கோவில் என்று சென்ற பகுதியில நாம பார்த்தோம். இந்த இடத்துலதான் அம்பாளின் இதய பகுதி விழுந்ததாக போற்றப்படுகிறது. முன்னொரு காலத்துல மங்கள் என்பவரும் அவருடைய மனைவியும் இந்த மலைப்பகுதியில மாடுகளை மேய்த்து வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அவர்களுடைய மந்தையில வெள்ளை வெளேர்னு ஒரு மிக அழகான பசு ஒன்று இருந்ததை பார்த்து ஆச்சரியம் கொண்டார்கள். அந்த பசு காடுகளை கடந்து செல்ல தொடங்கியது. மங்கள் தம்பதி தம்பதியினரும் அந்த பசுவை பின்தொடர்ந்து சென்றார்கள். கப்பர் மலையில் ஏறத் தொடங்கிய பசு உச்சியை அடைந்து மா என்று அழைத்தது. அழைத்த உடனேயே மலை உச்சியில் ஒரு கதவு திறக்கிறது. உள்ளே நவ மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட பளிங்கினால் ஆன கூடம் விரிகிறது. நடுவில தேவி பராசக்தி அமர்ந்திருக்கிறாள். அன்னையின் தரிசனம் கண்டு மெய் சிலிர்த்து அன்னையை வணங்கி நிற்கிறார்கள் மங்கள் தம்பதியினர். தாங்கள் தொடர்ந்து வந்தது காமதேனு பசு என்று உணர்கிறார்கள். அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அன்னை பராசக்தி அவர்களுக்கு மகளாக பிறப்பதாகவும் ஆனால் சில மணி துளிகளே இருப்பேன் என்றும் கூறுகிறார். அவர்களே அடுத்த பிறவியில நந்தகோபன் மற்றும் யசோதையாக பிறந்து மகாமாயாவை பெண்ணாக பெறும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். இந்த மகாமாயா தான் பின்னர் கிருஷ்ணருக்கு பதிலாக தேவகி இருக்கும் சிறைக்கு வந்து சேருகிறாள். கம்சன் இவளை கொல்ல முயற்சிக்கும் போது கிருஷ்ணன் வேறு இடத்துக்கு போய்விட்டான், நானே ஆதி மகாமாயா என்று சொல்லி மறைந்து விடுகிறார்.
குஜராத்தின் புகழ்பெற்ற கர்பா நடனம் இந்த கப்பர் மலையோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறது. கிருஷ்ண பகவானின் மகன் பிரத்யும்னன், இவருடைய மகன் அனிருத்தன், இவருடைய மனைவி உஷா. ஒரு முறை அனிருத்தன் உஷா தம்பதியினர் தங்கள் குலதெய்வமான அரசூர் அம்பா மாதாவை தொழ கப்பர் மலை சென்ற பொழுது அன்னையால் உஷாவுக்கு அருளப்பட்ட நடனமே கர்ப்ப தீப நடனம். கர்ப்ப தீபத்தில் நடத்தப்பட்ட நாட்டியத்தை உஷா தன் நாட்டிற்கு சென்று அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்தார். அதுவே பின்னர் குஜராத் கலாச்சாரத்தை கூறும் கர்பா நடனம் ஆகியது. இக்கோவிலில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்திலேயே சரஸ்வதி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்த இடத்தில் கங்கை போல் ஓடிக்கொண்டிருந்த சரஸ்வதி நதி பின்னர் இது பூமிக்குள் மறைந்து விட்டது. இதன் காரணமாக இந்த பகுதி பாலைவனமானது. இந்த நதியின் கரையிலேயே கோட்டேஸ்வரரின் ஆலயத்தையும் நாம தரிசிக்கலாம். அருகில் இருக்கும் அபுமலையில் தோன்றி சிறிது தூரமே ஓடக்கூடிய இந்த சரஸ்வதி நதி மீண்டும் பாலைவனத்தில் மறைந்து பின் சோமநாத கடலில் கலப்பதாக கூறப்படுகிறது. நவராத்திரி திருவிழா அரசூர் அம்பாஜி கோவிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒன்பது நாளும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் மற்றும் மாலை வேளையில ஆண்களும் பெண்களும் சன்னதியை சுற்றி கர்ப்பா நடனம் ஆடி அம்மனை மகிழ்விக்கிறார்கள். செப்டம்பர் மாதத்தில் வரும் பௌர்ணமியை பத்ராவி பூர்ணிமா என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில்தான் ருக்மணி தேவி அம்பிகையை வேண்டி விரதம் இருந்து கிருஷ்ணனை மணந்ததாக கூறப்படுகிறது. திருமணமாகாத கன்னி பெண்கள் இங்கே வந்து அம்மனை வேண்டிக் கொண்டால் தாங்கள் விரும்பிய கணவரை அடைவார்கள் என்பது நம்பிக்கை. பத்ராவி பூர்ணிமா திருவிழாவை ஒட்டி இங்கே லோக் மேளா என்ற ஒரு பெரிய மேளா கொண்டாடப்படுகிறது. அதில் குஜராத் முழுவதிலும் இருந்து மக்கள் பாத யாத்திரையாக நடந்து வந்து அம்பிகையை தரிசனம் செய்து விழாவில் கலந்து கொள்கிறார்கள். தீபாவளி நாட்களில் கோவில் முழுவதும் தீபத்தால் அலங்கரிக்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் இங்கே மகாலட்சுமி பூஜை நடத்தப்படுகிறது. அமாவாசை, பௌர்ணமி மற்றும் அஷ்டமி தினத்திலும் அம்பாஜிக்கு இங்கே சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இக்கோவிலில் உள்ள அம்பாஜி அன்னையை கண்குளிர தரிசனம் செய்து வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று அவள் அருளால் எல்லோரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடைபெறுவோம். சர்வம் சக்திமயம்.